உனக்கு நான் ஒன்றும் சாப்பாடு உனக்கு தரலையே, நான் தானே உனக்கு சாப்பாட்டுக்கு பொறுப்பாளி, நான் தானே உனக்கு சோறு கொண்டு வரேன்னு, நான் ஒன்றும் உனக்கு தரவே இல்லை, நீ என்ன உள்ள சோறு வச்சு சாப்பிட்டு இருக்கிறிய, சோறோ என்னவோ, சோறு நம்ம பாத்துக்கு சோறுங்கிறேன், அது ரொட்டியா பழமா என்னன்னு தெரியல, ரிசுக்கு. அப்ப அவரு சொல்றாரு, நான் சாப்பாடு கொண்டு வரும்போது உனக்கு எப்படி சாப்பாடு அன்னாளைக்கு ஹாதா. அவங்க என்ன செய்யறாங்க, காலத்து ஹியமின் இந்தில்லா, இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைச்சதுங்க. இன்னல்லாஹ யர்சுகு மையஷாஉ பிகைரி ஹிசாப், அல்லாஹ் நாடுனா கணக்கு இல்லாம கொடுப்பான். அப்ப இது பரக்கத்தெல்லாம் மிஞ்சின ஒரு விஷயம். பரக்கத்துனா இருக்கிறது டெவலப் ஆகுறது, இதுனா இல்லாத ஒன்று உருவாகுவது. ஒரு சாப்பாடுமே அங்க இல்ல, திடீர்னு பார்த்தா சாப்பாடு இருக்குது. அப்படியும் நினையாப்புறத்தில் நம்முடைய தவக்கல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அளவுக்கு நமக்கு இருந்தால், அது நபிமார்களாக நபிமார்களுக்கு நிறைய நடந்திருக்கு. அதை சொன்னா அது நபிக்குள்ளதுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக நபி இல்லாத ஒரு ஆளை சொல்றோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி கிடையாது. நபியா இல்லாம இருந்தும் கூட அசைக்க முடியாம அந்த நம்பிக்கை நமக்கு எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ, அல்லாஹ் நினைச்சா நெஞ்சிருவான், அந்த ரிஸ்க்கு கூட தருவான். அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. இது Quran ல வந்து மூணாவது சூறாவுல முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். இதை வந்து ஏன் இதை மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் உள்ளேன்னு சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ் அப்படி ஒரு இடத்துல நம்ம கேரண்டி தர்றான், நம்ம தான் நம்புறது இல்ல. அல்லாஹ் எப்படி கேரண்டி தர்றான்? ஒமை யத்தகில்லா, யார் வந்து அல்லாஹ்வை அஞ்சுகிறானோ, அஞ்ச வேண்டிய விதத்துல அல்லாஹ்வை அஞ்சுகிறானோ, யஜ்அல் லஹு மஹ்ரஜன், அவனுக்கு ஒரு போக்கிடத்தை அல்லாஹ் நிச்சயம் ஏற்படுத்துவான். ஒரு போக்கிடம் இல்ல, புகலிடம் இல்ல, என்ன செய்யறது தெரியல, எங்கிட்டு போறேன்னு தெரியல, என்ன வேலை பார்க்கறேன்னு தெரியல, எப்படி சம்பாதிக்கிறேன்னு தெரியல, எந்த கடைக்கு போறேன்னு, எந்த நாட்டுக்கு போறேன்னு தெரியல, இப்படி குழம்புறோம்ல. யஜ்அல் லஹு மஹ்ரஜன், அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறானோ, Quran ல அல்லாஹ் சொன்னா அதை வந்து நம்பணும், அல்லாஹ் சொன்னா நடக்கும் நம்பணும், நம்பினா நடக்கும். நமக்கு நம்பிக்கை இல்லாம பார்த்தா என்ன செய்யாது, அல்லாஹ் செய்ய மாட்டான். நினையாப்புறத்திலிருந்து அல்லாஹ் வந்து நிறைய செஞ்சு காட்டுறான் அந்த உம்மத்துக்கு. நம்ம இதையும் சேர்த்து நம்பினால் இந்த ஆன்மீக நிலையில் இன்னும் கொஞ்சம் மேம்பட்ட நிலைக்கு போயிடலாம். எஜ் அல்லஹு மஹரஜன், அவனுக்கு ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்தி, இதான் முக்கியம், எர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிபு, அவன் நினைத்து பார்க்காத வகையில் அவனுக்கு ரிஸ்க் அளிப்பான். அவன் நினைச்சே பார்த்திருக்க மாட்டான், எப்படி எப்படி வந்துச்சு தெரியலங்க, இப்படி வந்து கிடக்குதுங்க, நான் நினைச்சு கூட பார்க்கலங்க, இப்படி வரும் நான் நினைக்கல அப்படி. அப்ப அல்லாஹ்வை நம்ம அஞ்சி நடந்தோமையானால் அவனுக்கு ஒரு போக்கிடத்தையும் தந்து எர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்-. அப்ப இது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் உள்ளது இல்லை, இது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து நடந்த அற்புதம் நீங்க போயிட முடியாது. அல்லாஹ் Quran ல இது பொதுவுங்கிறான். நீ அல்லாஹ் மட்டும் ரிஸ்க்குக்கு மட்டும், வேற வேற அற்புதங்கள்லாம் நீங்க நிகழ்த்த இயலாது. சோத்து அற்புதத்தை அல்லாஹ் நிகழ்த்த வழங்குதா, அது வந்து எல்லாருக்கும் தருவான். யாருக்கெல்லாம் தக்வா இருக்கிறதோ, யாரெல்லாம் இறையச்சத்தோடு இருக்கிறீங்களோ, நினைத்து பாராத விதத்தில் உங்களுக்கு ரிஸ்கை தருவான். உமைய தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மேல யாருக்கு வந்து தவக்கல் வைக்கிறானோ, அசைக்க முடியாத உறுதி வைக்கிறானோ, அவன் நம்ம காரியத்துக்கு பொறுப்பாளி என்று நம்புகிறானோ, ஃபஹுவ ஹஸ்புஹு, அவன் அவனுக்கு போதுமானவன். அந்த அல்லாஹ் வந்து அந்த அடியானுக்கு போதுமா, அவன் போதும், வேற யாரும் உனக்கு தேவையில்லை. அல்லாஹ் மேல தவக்கல் வச்சுட்டேன்னு சொன்னா அவன் மட்டுமே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தஞ்சாவது சூறாவுல மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நினையாப்புறத்தில் ரிசுக்கு தர்றதுன்னு ஒண்ணு இருக்கிறது. இது பரக்கத்தை எல்லாம் மிஞ்சின பவர். பரக்கத்துங்கிறது கொஞ்சத்துல நிறைய நன்மை வருவது. இது வந்து ஒண்ணுமே இல்லாம அந்த மெட்டீரியல் நம்ம புதுசா கிடைக்கிறது. அந்த மாதிரி கூட அல்லாஹ் என்ன செய்வான் செய்வான்ங்கிற நம்ம நம்பிட்டோம்னு சொன்னா இந்த உள்ளதை கொண்டு போதுமாக்குற ஒரு மேட்டரே கிடையாது. இதுக்கு சான்றாக நம்ம சொல்றதா இருந்தா ஒரு ஒரு ஆளுடைய அசைக்க முடியாத நம் நம்பிக்கைக்காக வேண்டி அல்லாஹ் செஞ்ச பரக்கத்து இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சிருக்கிறது. அது என்ன பரக்கத்து? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு செஞ்சு அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய மனைவியை கொண்டு போய் ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க. எந்த இடத்துல தங்க வைக்கிறாங்க? அது பாரான் பெருவழி. அந்த இடத்துக்கு பேர் என்ன? பாரான் பெருவழின்னு சொல்லுவாங்க. அந்த பாரான் பெருவழி தான் இப்ப மக்கா, இப்போதைக்கு மக்கா. அந்த காலத்துல என்னன்னு கேட்டா அது ஒரு திறந்த வெளி, பாலைவனம், எந்த ஒரு ஜன சஞ்சாரமும் இல்லாத ஒரு இடம், எந்த ஜீவனும் வாழ முடியாத ஒரு இடம். அப்படி ஒரு இடத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா அங்கதான் இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டின கஅபா இருந்தது. இருந்த சிதிலம் அடைஞ்சு போயிடுச்சு. அல்லாஹ் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, என்ன ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்கதான் அந்த முதல் ஆலயம் தானே. Quran உடைய கருத்து பிரகாரம் இன்ன அவ்வள பைத்தின் உலியல் இன்னாசி லல்லதி பிபக்கா, மக்காவில் இருக்கிற அந்த ஆலயம் தான் உலகத்திலே முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம். முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயம்னா முதல் மனுஷன் தான் கட்டியிருக்கணும். பல லட்சம் வருஷமா தொழுவாம இருந்தாங்கன்னு அர்த்தம் செய்ய முடியாது. முதல் மனிதர் கட்டிய ஆலயம் எல்லாம் சொல்லிட்டான்னு சொன்னா அந்த முதல் மனிதர் தான் இதை கட்டியிருக்க வேண்டும். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, காபாவை கட்டிடுறாங்க. கட்டி அதுல இருந்து தொழுகிறாங்க. அதனால அவர் உயரத்துக்கு அந்த காபா இருக்கும். வழங்குதா? நம்ம உயரத்துக்கு இல்லாம, பத்தடி உயரத்துக்கு இல்லாம அவர் உயரத்தை கணக்கு பண்ணி இருக்கிற காரணம் என்ன? அவர் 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 தொழுகிறது கட்டினதுனால உள்ள போய் தொழுகிறது தான் அது. நமக்கு காபா வெளியே நின்று தொழுவது ஆயிடுச்சு. அது ஒரு பள்ளிவாசல் தான். அது காபத்துல்லா என்பது உள்ளுக்க போய் நின்று தொழுகிறதுக்கு பள்ளிவாசல். அந்த முதல் முதல்ல கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல என்ன செய்யறாங்க, ஒரு காலத்துல செதஞ்சு அழிஞ்சு போயிடுது. போன பிறகு அல்லாஹ் என்ன பண்றான், அதை புதுப்பிக்க நினைக்கிறான். புதுப்பிக்கிறதா இருந்தா எந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போட்டாலும் நம்ம அங்க இருந்தா தான் கண்காணிக்க இயலும். இந்த காலத்துல எப்படிதான், அந்த காலத்துல எப்படிதான். நம்ம மாடு கட்டி போட்டு வந்துட்டோம்னா, நம்மளே ஒரு காட்டுல போய் வீட்டை வாங்கி கட்டிட்ட மாடு வந்துட்டோம்னா எவனா போய் குடி இருந்துட்டு போடான்றாங்க. கேட்டா பொசிஷன் யாருக்கு அவனுக்கு தான் சட்டம். பேப்பர் கொண்டு இருந்தாலும் சரி, ரெக்கார்டு கொண்டு இருந்தாலும் சரி, நீ போய் உட்கார்ந்துட்டு உனக்கு தான் சொந்தம். அது நம்ம நாட்டுல அப்படி இருக்கு உலகத்துல. இதனால என்ன செய்யறான் அல்ல, அந்த காபாவை திருப்பி கட்டணும். அந்த பாரான் பெருவழியில தான் அந்த இடம் இருக்குது. அதனால என்ன செய்ய, உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கொண்டு போய் அங்க கொண்டு போய் விடு. விட்டு அது ஒரு ஊரா மாறணும், அதுல ஒரு மக்கள் தொகை பெருகணும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன செய்யணும், இந்த குழந்தையா கொண்டே உரிய இஸ்மாயிலு அவரும் வளர்ந்த பிறகு அங்க ஒரு சமுதாயம் உண்டான பிறகு நீ அந்த இடத்துல காபாவை கட்டுங்கிறதுக்காக வேண்டி, காபாவை கட்டுறதுக்கு முன்னாடி உள்ள பேசிக் அல்ல நம்ம என்ன செய்வோம், கட்டணம் கட்டுறாந்தா கட்டடம் கட்டுறாங்க, சிங்களும் சிமெண்டையும் சேர்ப்போம். அல்லாஹ் என்ன பண்றான்? கட்டடம் கட்டும் போது மக்களை சேர்க்கணும்னு எல்லாம் நினைக்கிறான். ஒரு இடத்துல கட்டடத்தை கட்டுறாங்க, வழிபடுறதுக்கு தானே காபா கட்டணும், மக்கள் அங்க உண்டாகணுமா இல்லையா? அதை கொண்டே உண்டாக்குறது கொண்டே வைக்கிறார். எந்த நம்பிக்கையில வைக்கிறாரு? பாலைவனத்துல ஒண்ணுங்க புல்லு கூட இருக்காது, புற்பூண்டு கூட திங்கிறதுக்கு இருக்காதுங்க. அதை பச்சிக்கிட்டு திங்கலாம்னா தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க பாலைவனத்துல? அதுவும் இருக்காது. எவ்வளவு நம்பிக்கைன்னு பாத்தீங்களா? அல்லாஹ் மேல நம்பிக்கை, அல்லாஹ் சொல்றான் உன்னை விடுவேன், அந்த இடத்துல அவன் ஏதாவது செய்வான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? பச்சிலம் குழந்தையும் மனைவியும் கொண்டு ஒரு இடம் ஒண்ணுமில்லாத இடத்துல விட்டுட்டு வந்துடுறாரு. வந்தா என்னாச்சு? அல்லாஹ் பறக்க செய்யறான். வானவர் அனுப்பி தண்ணி தாகத்துக்கு அலையும் பொழுது வானவர் மூலமாக அந்த ஜம்ஜம்ங்கிற ஒரு கிணத்தை தோன்றான். அதுதான் பரக்கத்து. உலகத்துல இன்னைக்கு நிரூபணமான பரக்கத்து எது? இதுக்கு நிகரான பரக்கத்து எதுவுமே கிடையாது. இருபது லட்சம் மக்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கு, வத்த மாட்டேங்குது. எப்படி அது உண்டாகுது? பாலைவனத்தில் இப்படி இவ்வளவு தண்ணி, எந்த தண்ணியாவது பல்ல ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷமாக இருந்துகிட்டே இருக்குமா வத்தாம? இப்படி இருக்குதே. இத்தனை வந்து ரமலான்லாம் பாத்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கு நிகரான கூட்டங்க அலமோதும். மூணு பேருடைய தேவைகளை பூர்த்தியாக்குகிறது. எல்லாம் அது டின்னு டின்னா எடுத்துட்டு வந்துடுறாங்க. அங்க போய் குடிச்சிட்டு வர்றது பத்தாதுன்னு சொல்லிட்டு டப்பாவை அடைச்சு அடைச்சு வேற கொண்டு வந்துடுறான். அப்ப இருபது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேருடைய தண்ணியை கொண்டு வர்றான். இவ்வளவு நடந்தும் கூட அவ்வளவுக்கு இன்னைக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்குது. பரக்கத்து இருக்கா இல்லையா? அதெல்லாம் சொல்லி அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா இப்படிலாம் பரக்கத்துக்கு நம்பணும். இந்த ஜம்சமுக்கு நிகரா பரக்கத்துக்கு உதாரணம் வேண்டியதில்லை. அதான் அந்த இப்ராஹிம் நபி என்ன சொல்றாங்க? ரப்பனா இன்னி அஸ்கந்து துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸரஇன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா, புனிதமிக்க உன்னுடைய ஆலயத்தின் அருகிலே என்னுடைய குடும்பத்தாரை நான் குடியமர்த்தி விட்டேன், நீ தான் உங்களுக்கு ரிஸ்க் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தார். இது திருக்குர்ஆன்ல பதினாலாவது சூறாவுல முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். கொடுத்தானா இல்லையா? அந்த தண்ணியை உண்டாவுது, தண்ணியை வச்சு மக்கள் உண்டாவுறாங்க, மக்களை வச்சு ஊர் உண்டாவுது, ஊர் உண்டான பிறகு காபத்துல்லா கட்டுறாங்க. அப்ப அந்த அல்லாஹ் வந்து ஒரு பரக்கச்சையை நாடிட்டான்னு சொன்னா அது பொட்டல்லையும் செய்வான், பாலைவனத்திலையும் செய்வான். இன்னைக்கும் பாலைவனத்துல பறக்கத்து வேற பறக்க செய்யறானே, தோண்டும் பொழுதெல்லாம் பெட்ரோலை கொடுத்துட்டு இருக்கிறானே. அப்படியெல்லாம் அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா எதுலதான் வருதுன்னு சொல்ல இயலாது. எதுல வேண்டாலும் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் தந்துருவான் என்பதற்கு இதெல்லாம் என்ன இருக்குது, ஆதாரமாக இருக்கிறது. இதை வந்து நம்ம நம்ப வேண்டும். அடுத்த ரபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தாய்ப்பாக நமக்கு வந்து சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் தாயுடைய கருவையில் கருவறையில் இருக்கும் பொழுது நாலு விஷயங்கள் தீர்மானிக்கப்படுகிறது. என்ன நாலு விஷயம்? ஆம்பளையா பொம்பளையா? மலக்கு கேட்பாரு. அப்புறம் ஒண்ணு உருவாயிருக்காது. அல்லாஹ் என்ன செய்ய, ஆம்பளையா பொம்பளையா என்ன எழுதான்னு மலக்கு கேட்பாரு. ஆம்பளைன்னு எழுதிக்க, அல்லாஹ் எழுதி விட்டுருவான். பொம்பளைன்னு எழுதிக்க. நல்லவன் கெட்டவன் எழுதப்படுது. நல்லவனா கெட்டவனா, நல்லவன் எழுதிக்க, கெட்டவன் எழுதிக்க. அப்புறம் ரிசுக்கு என்ன ரிசுக்கு, அது பூரா ரிசுக்குன்னா என்ன? ஒரு இதுல ரிசுக்கு பெரிய பட்டியல். நம்மளே ஒரு பெரிய ஒரு சிம் கார்டுல என்ன செய்யறோம், மெமரி கார்டுல மெமரி கார்டுல ஏழு ஜிபி எட்டு ஜிபி எல்லாம் வைக்கிறோமா இல்லையா? அது மாதிரி அவர் என்ன செய்வாரு, அவர் ஒரு ப்ரோக்ராம் எழுத அம்புட்டு எழுதி போடுவாரு. ஒவ்வொரு நாளும் திங்கிறது வரைக்கும் அம்புட்டு வரும். அதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது, அதெல்லாம் எழுதி விட்டுருவாரு, உள்ளுக்குள்ள இருக்கும். அது மாதிரி என்ன செய்யறது, அஜல், எப்ப சாவுவான், மௌத்து, நாலு விஷயம் முன்னாடி எழுதப்பட்டு போயிடுது. அதனால நம்ம நம்பணும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒன்றை புரோகிராம் பண்ணி விட்டான் என்று சொன்னால் அது நடந்தே தீரும், அதுல எந்த விதமான மாற்றமும் வராது என்று நம்பினால் உள்ளதை கொண்டு போதுமாக்குதல் என்பது தன்னால வந்துடும். அடுத்து இப்ப என்ன ஒரு நான் இன்னொரு விஷயத்தை குழப்பம் இருக்காது, தீர்த்துட்டு தான் நம்ம சட்டத்துக்குள்ள போகணும். அது என்னது, ஒருத்தன் ரொம்ப ஒருத்தன் கம்மிங்கும் போது என்னதான் சொன்னாலும் அது என்னங்க, நான் எவ்வளவு நல்லவனா இருக்கிறேன், எனக்கு ரொம்ப கம்மியா இருக்குது, அவன் மா கெட்டவனா இருக்கிறான், அவன் மட்டும் நல்லா இருக்கானா ஏத்துக்கிற ஏழை மனுஷனுக்கு. நம்ம நேர்மையா இருக்கிறோம், கெட்டவனுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறான் இப்படிங்கிற மாதிரி ஒரு சைத்தான் வந்து நுழையும் பொழுது பேராசை வந்து நமக்கு அதிகரிக்குது. இது இவ்வளவு நாள் சொன்ன போதனை ஒண்ணு இல்லாம போயிடும். இந்த சைத்தான் வந்து நுழைஞ்சான்னு வைங்க, மும்புட்டே அடிச்சுட்டு போயிடும். பயங்கரமான விஷம் இது. இந்த விஷத்தை எப்படி நீக்கிறது, இதுக்கு என்ன முறிவு என்ன, அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.